Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைக்காவை வச்சு ஒரு அருமையான ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கூடன்னு சொல்லலாம். இது தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். இப்போ அடுப்பில் இரும்பு கடாய் வச்சுருக்கேன். அதில் 3 குழிக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 பெரிய வாழைக்காய் வாங்கி தோலை சீவிட்டு நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நாட்டு காய்கறிகளை சமைக்கும்போது ஒன்று இரும்பு கடாயில் சமைக்கணும், இல்லைன்னா மண் பாத்திரத்தில் சமைக்கணும். அப்போ தான் அதோட சத்துக்கள்லாம் வந்து நமக்கு பூர்ணமாக நமக்கு கிடைக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு 4-5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. உப்பை சேர்த்துக்கோங்க. உப்பை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அரை வேக்காடு வேகணும் வாழைக்காய், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. கைவிடாமல் வதக்கி விட்டுருங்க. நிறம் மாறாமல் பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினோடனே நம்ம எடுத்துடலாம். மீதி உள்ள எண்ணெயிலேயே நம்ம தாளிக்கிற பொருட்கள்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து, 3/4 டீஸ்பூன் சீரகம், 5 காஞ்ச மிளகாவை நல்லா கிள்ளி போட்டு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பொன் நிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஃப்ளேமை வந்து மீடியம் டு லோலியே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இதை போட்டு வெங்காயத்தையும் போட்டுட்டு ஒரே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. 1 டீஸ்பூன் இஞ்சி வெள்ளைப்பூண்டு பேஸ்ட், 3/4 அரை டீஸ்பூன் வரைக்கும் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயத்தோட நிறம் மாறணும், அதே நேரத்தில் இஞ்சி வெள்ளைப்பூண்டு பேஸ்ட்டோட பச்சை மணமும் போகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு 2-3 நிமிஷம் ஆகும். இந்த அளவுக்கு வதங்கணுன்னா நம்ம மசாலா பொருட்கள்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 3/4 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 3/4 டீஸ்பூன் சீரகத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த எண்ணெயிலே நல்லா பொரியிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு பொரிஞ்சோன்னா லேசாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது. நான் அரை கப் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணியை சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடியை போட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு 2-3 நிமிஷத்துக்கு பிறகு லேசாக கிரேவி இருக்குது. ரொம்ப ட்ரை ஆக்கிராதீங்க. இப்போ பொரித்து வச்சுருக்க வாழைக்காவையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இதையும் போட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. இந்த மசாலாலாம் நல்லா வாழைக்காயில் கோட்டாகிற வரைக்கும் நல்லா பெரட்டி விட்டுருங்க. 2-3 நிமிஷம் கைவிடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதை நல்லா பெரட்டின பிறகு மூடியை போட்டு ஒரு 4-5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், ரொம்ப ட்ரையாகவும் இல்லை, ரொம்ப கிரேவியாகவும் இல்லை. வாழைக்காய் வந்து ரொம்ப உதிரி உதிரியாக இருக்குது. ஆனால் மசாலாலாம் வந்து நல்லா பிறண்டு வந்திருக்கு. அருமையான வாழைக்காய் மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது அருமையான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு கூட சொல்லலாம். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கோங்க. இதையும் போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. ஒரே ஒரு நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுருங்க கைவிடாமல். இப்போ இதில் அரை டீஸ்பூன் இல்லைன்னா 3/4 டீஸ்பூன் கிட்ட கரம் மசாலா தூவிக்கலாம். கடைசியாக கரம் மசாலா தூவினா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா பெரட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம் வாழைக்காய் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மாவு மாதிரி வெந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.